கிரிக்கெட் விளையாண்டு கொண்டிருந்த பொழுது அந்த இடத்தை தாண்டி கடந்து சென்ற பெண்ணின் பார்வை பாபுவின் மீதே இருந்தது. அப்பொழுதுதான் பந்து மட்டை வீசுபவனின் கால் பக்கம் பட how is that கூவிக்கொண்டிருந்த பாபு அந்த பெண் தன்னை பார்த்து கொண்டே கடந்து செல்வதை பார்க்கவில்லை. ஆனால் அம்பேராக நின்று கொண்டிருந்த முரளி, என்ன மாம்ஸ் அவங்க உன்னையே பார்த்துட்டு போகிறாங்க, குரலில் கிண்டலா? இவனுக்கு புரியவில்லை. இவனும் அந்த பெண்ணை திரும்பி பார்த்தவன் இவளா? முகத்தை சுளித்தான். வயது 30லிருந்து 35க்குள் இருக்கலாம். 15 வயது பையனான தன்னை எங்கு பார்த்தாலும் ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டு போவது இவனுக்கு அசூயையாக இருந்தது. அதுவும் நண்பர்கள் மத்தியில். இதனால் அடிக்கடி கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் வசிப்பது அரசாங்க ஊழியர்களின் குடியிருப்பு பகுதி. அதனால் அங்கு வசிப்பவர்களின் பிள்ளைகள்தான் அந்த காலனி முழுக்க விளையாண்டு கொண்டும் சுற்றி கொண்டும் இருப்பார்கள். இந்த பெண்ணை போன்ற சிலர் வெளியிலிருந்து வந்து காலனிவாசிகளுக்கு வீட்டு வேலை, தோட்ட வேலை செய்து கொடுப்பார்கள். இந்த பெண் 4-5 வீடுகளுக்கு துணி துவைத்து கொடுத்து கொண்டிருக்கிறாள். இது இவனுடைய கூட்டாளிகள் அனைவருக்கும் தெரியும். அம்மா அப்பாவிடம் இதை பற்றி பேச இவனுக்கு கூச்சமாக இருந்தது. அந்த பெண்ணாவது இதை புரிந்து கொள்வாளா என்றால் அதுவும் இல்லை. எத்தனை பேர் கூடியிருந்தாலும் அவனை கண் கொட்டாமல் பார்த்து செல்வாள். தான் பார்க்க வாட்ட சாட்டமாய் இருப்பதாலோ சேச்ச அப்படிப்பட்ட எண்ணம் இருப்பதாகவும் தெரியவில்லை. அப்புறம் ஏன்? ஏதாவது நின்று பேசினாலாவது கேட்கலாம், ஏன் இப்படி என்னை பார்த்து கொண்டே செல்கிறீர்கள் என்று. ஒரு முறை அம்மாவுடன் கடைக்கு நடந்து சென்று கொண்டிருந்தான். எதிரே அந்த பெண். இவனுக்கு திக்கென்றிருந்தது. அம்மா கூட வரும்போது இந்த பெண் இவனை உற்று பார்த்தால். அம்மா அந்த பெண்ணை கண்டதும், என்ன பொன்னம்மா எப்படி இருக்க? கேள்வியை கேட்டு அந்த பெண்ணை நிறுத்தினாள். இவனுக்கு பகீர் என்றது. அந்த பெண் நல்லா இருக்கேன். அவனை பார்த்து நல்லா வளர்ந்துட்டாங்க சொல்லும்போதே பரிவு தெரிந்தது. ம் வளர்ந்துட்டான் அம்மா புன்சிரிப்புடன் சொல்ல, நல்லா படிக்க வைங்கம்மா சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். அவள் நகர்ந்து சென்றதும் அம்மாவிடம், யாரும்மா இவங்க என்று கேட்டேன். அவங்க கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நீ பிறந்து 3 வயசு வரைக்கும் நம்ம வீட்டில் வேலை செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் உங்கள் வீட்டுக்கு வரலன்னு சொல்லி நின்றுடுச்சு. சரி வா, நேரமாச்சு. அதற்கு மேல் அவனால் எதுவும் கேட்க முடியாமல் அம்மாவை பின்தொடர்ந்தான். 2-3 மாதங்கள் ஓடியிருக்கும். அப்பா அம்மாவிடம் ஏதோ சொல்லி கொண்டிருந்தார். அம்மா, அதெல்லாம் முடியாது, நமக்கே அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்குது, இப்போ வேற இது என்ன செலவு? அப்பா, அப்படி சொல்லாத, அந்த பொண்ணு மாடா வேலை செஞ்சிச்சு.
அந்த நன்றி விசுவாசத்துக்காவது ஏதாவது செஞ்சாகணும். இவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னம்மா அப்பா என்ன கேட்குறாரு, நீ மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அவருக்கு என்ன, அன்னைக்கு நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்துச்சே அந்த பொண்ணுக்கு உடம்புக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காமா, அதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவலாம்னு கேட்குறாரு அவங்க அப்பா. அதுக்கு என்னம்மா, உதவிதானே? ஆமாண்டா உதவிதான், ஆனால் நம்ம நிலைமைக்கு அது பெரிய செலவு. உங்கள் அப்பா கொஞ்சம் பணம் அப்படிங்கிறது எவ்வளவு தெரியுமா? 10,000 கொடுக்கணுங்கிறாரு. இவனுக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியுமாக இருந்தது. நம்முடைய குடும்பமே அரசாங்க உத்தியோகம் என்றாலும் வரும் வருமானத்தில் அடித்து பிடித்துதான் செலவு செய்வார்கள். அதிலும் மாதம் முதல் தேதி என்றால் இருவருக்கும் ஒரே சச்சரவாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில் அப்பா சுளையாக 10,000 தர வேண்டும் என்று சொல்வது இவனுக்கு அதிகபட்சமாக தெரிந்தது. ஆனால் அப்பா அப்படி தாம் தூம் என்று செலவு செய்பவரும் அல்ல. இது இவனுக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட அப்பா அந்த பெண்ணுக்கு பணம் தர வேண்டும் என்று வற்புறுத்துவது ஏன்? ஒரு வாரம் ஓடியிருந்தது. அப்பா அவனை என் கூட வா என்று அழைத்தார். அப்பா அவனை அதிகமாக வெளியே அழைத்து செல்வது குறைவு. அம்மாவுடன் தான் இவனது பயணம் எல்லாம். அதிசயமாய் அப்பாவுடன் கிளம்பினான். இருவரும் அந்த காலனியை விட்டு வெளியே வந்து மெயின் ரோட்டில் நடக்க ஆரம்பித்தனர். சுமார் அரை மணி நேரம் நடந்து பின் ரோட்டோரத்தில் இருந்த குடிசை பகுதிக்குள் நுழைந்தனர். ஒரே சந்தடியும் குப்பையும் கூளமுமாய் இருந்த அந்த ஏரியாவுக்குள் பாபு நுழைவது இதுதான் முதல் முறை. கொஞ்சம் அருவருப்புடனே அப்பாவை பின்தொடர்ந்தான். இருவரும் சந்து சந்தாக நுழைந்து ஒரு குடிசை வாசலில் நின்றனர். பொன்னம்மா, பொன்னம்மா! அப்பா சத்தம் போட அந்த குடிசையின் உடைந்து காணப்பட்ட கதவு திறந்து ஒரு ஆள் வெளியே வந்தான். அப்பாவை பார்த்தவுடன் கட்டியிருந்த கைலியை அவிழ்த்து விட்டு, ஐயா வாங்க உள்ளே என்று அழைத்தான். அப்பா செருப்பை கழட்டிவிட்டு எந்த தயக்கமும் இல்லாமல் உள்ளே நுழைந்தார். இவன் கொஞ்சம் அருவருப்புடனே உள்ளே நுழைந்தான். அங்கே கண்ட காட்சி, இவனை தினமும் பார்த்து கடந்து சென்று கொண்டிருந்த அந்த பெண் வெறும் நாராய்ப்பாயில் படுத்திருந்தாள். இவளை கண்டதும் ஐயா வாங்க கை கூப்பி விட்டு எழ முயற்சிக்க, அப்பா பொன்னம்மா எழுந்திருக்காத, அப்படியே படு என்று சொல்லிவிட்டு, இப்போ எப்படி இருக்கு என்று அன்புடன் கேட்டார். பின்னால் வந்த அந்த ஆள் பொன்னம்மாளின் கணவன். இன்னும் ஒரு மாதம் ஆகும் நல்லாகிறதுக்குன்னு சொல்லியிருக்காரு டாக்டரு. மருந்து மாத்திரையை கரெக்டாக சாப்பிட சொல்லியிருக்காரு. நீ வேலைக்கு போகலையா? இவளை இப்படி விட்டுட்டு நான் எப்படி போகிறதுங்க? எங்களுக்குன்னு யார் இருக்காங்க? குரலில் அழுகை கலந்து வந்தது. மாரியப்பா, மனசை விட்டுடாத, இந்தா இந்த பணத்தை வச்சுக்க, ஒரு மாதம் நல்லா கவனிச்சுக்க, கையில் 100 ரூபாய் கட்டு கொடுப்பதை பாபு பார்த்தான். அந்த பெண் ஏதோ முணங்குவது கேட்டது. இவர்கள் திரும்பி பார்க்க அந்த பெண் வேண்டாம் என்று தலையசைப்பது தெரிந்தது. மாரியப்பன் அவள் அருகே சென்று தலைமாட்டில் ஏதோ சொல்ல அந்த பெண் ஏதோ முணங்குவது தெரிந்தது. அப்பா சட்டென அவள் அருகே சென்று, மாரியப்பா, பொன்னம்மா அப்படித்தான் சொல்லும். எனக்கும் ரொம்ப பண கஷ்டமாக இருக்கிறது தெரிஞ்சதுனால தான் அப்படி பேசுறது. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நிம்மதியாக இருங்க சொன்னவர், சரி நாங்கள் கிளம்புறோம். கிளம்ப எத்தனிக்க மீண்டும் அவள் ஏதோ சொன்னாள். திரும்பியவர் பாபுவை பார்த்து, உன்னைத்தான் கூப்பிடுகிறாள், பக்கத்தில் போய் பார். பாபு மெல்லிய பயத்துடன் அவள் அருகில் சென்றான். அவள் இரு கைகளையும் தூக்கி அவன் இரு கன்னத்தையும் தொட்டு முத்தமிட்டாள். வெளியே வந்த இருவரும் ஏதும் பேசிக்கொள்ளவே இல்லை. ஆனால் அப்பா ஏதோ கவலையில் இருக்கிறார் என்பது புரிந்தது. 4-5 நாட்கள் கழித்து அந்த பெண் இறந்து விட்டதாக ஒரு ஆள் வந்து சொல்ல அப்பா கிளம்பினார். பாபுவும் எதுவும் சொல்லாமல் அப்பாவுடன் கிளம்பினான். அம்மா முகம் இந்த செய்தியினால் வருத்தமடைந்திருப்பது நன்றாக புரிந்தது. இப்பொழுதெல்லாம் பாபு நண்பர்களுடனும் தனியாகவும் காலனிக்குள் சுற்றும் போது அந்த பெண்ணின் நினைவுகள் வந்து செல்லும். அப்பாவிடம் ஒரு நாள் பொறுக்க முடியாமல் கேட்டுவிட்டான், எதுக்கப்பா அந்த பொண்ணுக்கு அவ்வளவு பணம் கொடுத்தீங்க? அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வரும்போது எனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் கல்யாணமாகி 2-3 வருஷம் ஆயிருந்தது. அந்த பொண்ணுக்கு அப்போ தான் கல்யாணம் ஆயிருந்துச்சு. அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்த நேரமோ என்னமோ உங்கள் அம்மா வயிற்றுல நீ வந்து பிறந்த. அப்போ அந்த பெண்ணும் முழுகாமல் இருந்திருந்தா. அதனால் அவளை அதிகமாக வேலை செய்ய சொல்ல மாட்டா உங்கள் அம்மா. உங்கள் அம்மாவுக்கு காய்கறியிலிருந்து என்னென்னலாம் சத்தானது கிடைக்குமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுப்பா. நான் காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டா. கை நிறைய சம்பளம் கொடுக்குறீங்க, அது போதும் என்பா. நீ பிறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி அவளுக்கு ஒரு பையன் பிறந்தான். ஆனால் நாங்கள் போய் பார்க்க முடியலை. காரணம், உங்கள் அம்மாவுக்கு பிரசவம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்துச்சு. முதல்ல உயிரோட குழந்தைய பெத்தெடுக்க முடியுமாங்கிற கண்டிஷனில் இருந்துச்சு. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் உன்னைய பெத்தெடுத்த உங்கள் அம்மா சுயநினைவில்லாமல் 3 மாதம் ஹோமோ ஸ்டேஜுக்கு போயிட்டா. நீயும் பிழைப்பியா அப்படிங்கிற கண்டிஷனில் இருந்தது. நான் என்ன பண்ணுறதுன்னு திகைச்சு போயிருந்தேன். அப்போ தான் அந்த பொண்ணு தினமும் வீட்டுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து உனக்கு தாய்ப்பால் ஊட்டிட்டு அப்புறம் தன்னோட வீட்டுக்கு போவா. இப்படி தொடர்ந்து 3 மாதம் உனக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டே இருந்தா. அப்படியே அவர் குரல் சோகத்தில் உள்ளே போக அவன் அப்பாவையே பார்த்து கொண்டிருந்தான். பாவம் அவ விதி, அந்த குழந்தை 3 மாசத்திலேயே.
அதற்கு மேல் சொல்ல முடியாமல் நிறுத்திவிட்டார். இங்க உங்க அம்மாவுக்கு நினைவு திரும்பிடுச்சு. அப்புறமா 6 மாசம் கழிச்சு அவ மறுபடி வேலைக்கு வந்துட்டா. இருந்தாலும் உன்னைய பார்க்கறப்பெல்லாம் அவளுக்கு அவள் பையன் ஞாபகம் வருதுன்னு வேலையை விட்டு நின்னுட்டா. அதை விட வருத்தம் என்னன்னா, இனிமேல் அவளுக்கு குழந்தை பிறக்கிறதும் கஷ்டம்னு டாக்டர் சொல்லிட்டாராம். அதையும் வேலை விட்டு நிற்கும் போது தான் சொன்னா. உங்க அம்மாவுக்கும் அதே நிலைமை தான். அவ உயிரோட இருந்தாலே போதும்னு உன்னோட நிறுத்திட்டோம். பாபுவுக்கு அந்த பெண் தன்னை உற்று உற்று பார்த்து சென்றது எதற்கு என்று இப்போது புரிந்தது.